ஹாய் ஹலோ மக்களே, நாம் இப்போ ஃபஸ்ட்டு ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம். பொங்கலுக்கான ஆஃபர் நம்ம ஆல்ரெடி ஒன்று போட்டிருந்தோம். அது இல்லாமல் நம்ம 3 ஆஃபர் போட போகிறோம். அது 3 ஆஃபர் வாங்குறவங்களுக்கு நம்ம ஒரு ரோஸ் பிளான்ட் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தோம். என்னடா சாதாரண ரோஸுன்னு சொல்லி நினச்சிடாதீங்க, ஒரு சூப்பரான பிளான்ட்டு தான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது லாஸ்ட் வீடியோவில் என்ன ரோஸுன்னு நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம கொடி ரோஸ் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஆஃபராக நம்ம நிறைய பேர் கொடி ரோஸ் காம்போ ஆஃபர் போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ கொடி ரோஸ்லேயே நிறைய வெரைட்டி வந்திருக்கு. அதில் ஒரு 3 வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஐஸ் லவ் ரோஸ் தாங்க. நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய ரோஸ் தான். நீங்கள் பிளான்ட் எல்லாமே பார்க்கும்போதே தெரியும். அடுத்த ரோஸ் வந்து ரெட் கிரிக்கிரின்னு சொல்லக்கூடிய ரெட் கேட்ச் கேட் தாங்க. இது கொடி ரோஸ் தாங்க. பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ அழகாக பூ எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. அடுத்த பிளான்ட் வந்து பலூன் கொடி ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த ரோஸ் வந்து கிடைக்கல. இந்த 3 பிளான்ட் வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் 300க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே தரப்போகிறோம். உங்களுக்கு யாருக்கா வேணால் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thank you friends.